வணக்கம் நண்பர்களே. ஐஆர்சிடிசி சவுத் ஜோன் சென்னையில் பார்த்தீங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா என்னென்ன பதவிக்கு காலி பணியிடங்கள், என்ன சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற விவரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஐஆர்சிடி சவுத் ஜோன் சென்னையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வாக்கின் இன்டர்வியூ அறிவிச்சிருக்காங்க. சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு தான் இந்த காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த காலி பணியிடங்கள் இரண்டு வருடத்துக்கான period of two years and extend by the one by one இயர்க்கு மேலே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, உங்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ வேலை வாய்ப்பில் இல்லாதவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க, நல்ல சேலரி. வாங்க விவரங்களை பார்ப்போம். பதவி supervisor hospitality hospitality seventy four post பார்த்தீங்கன்னா reservation as per government of India பாலிசியில் அறிவிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்த வாக்கின் இன்டர்வியூ தான் வச்சுருக்காங்க. சேலரி இருபத்தஞ்சாயிரம் பர் மந்த். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா டெய்லி அலவன்ஸ் இரநூத்தம்பது ரூபா per day for on duty on board in train சொல்லியிருக்காங்க. அப்புறம் lodging charges at out station will will be இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. If night stay is a involved, the nature of duty would required movement in train up to twenty two days per month. இருபத்தி ரெண்டு நாளைக்கு வேலை வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. எசென்சியல் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா full time B S c in hospitality and hotel administration from institution recognise சம்மந்தமாக படித்தவர்கள், hotel management catering technology government of India இதில் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. மினிமம் இரண்டு வருடம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Teaching experience and training period induction will not be counted as experience சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பர் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி முப்பது வயது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், இந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா the selected candidate may be posted in தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில் வந்து வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ், ஹிந்தி போன்ற விவரங்கள் சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஃபிட்னஸோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் வரும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு அட்டஸ்டட் காப்பியோடு வரணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ எழுபத்தி நாலு பேர் தேர்வு செய்ய போகிறாங்கங்கிற விவரத்தை சொல்லியிருக்காங்க. ஸ்கோப் ஆஃப் ஒர்க் கூட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படித்து பார்த்துக்காங்க. அப்புறம் இன்டர்வியூவில் கலந்துக்கிறவங்களுக்கு சில டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த விவரங்கள் முழுவதும் படித்து பார்த்துக்கங்க. இன்டர்வியூ வரவங்களுக்கு டியர்னஸ் அலவன்சஸ் இதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஆர்சிடிசியிலேருந்து number of vacancies maybe rise ஆகலாம் அப்படிங்கிற விவரங்களையும் சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தமான நாலேஜ் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
டேட் அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா வாக்கின் இன்டர்வியூ என்றைக்குன்னு சொல்லியிருக்காங்க. Address of the institute, Institute of the Hotel Management Catering Technology and Applied Nutrition Catering College சொல்லியிருக்காங்க. ஜிவி ராஜா ரோடு, கோவளம், திருவனந்தபுரம், கேரளாவில் சொல்லியிருக்காங்க. இது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு டியூஸ்டே பத்து டு பதிமூணு மதியம் ஒரு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து அடுத்து இன்டர்வியூ லொகேஷன் பார்த்தீங்கன்னா Institute of Hotel Management Catering Technology and Applied Nutrition near M S building and S K S J T I hostel, S J Polytechnic campus, பெங்களூரில் ஐந்து ஆறு ஜீரோ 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 ஒன்று. இது பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு வெட்னஸ்டே பத்து டு மதியம் ஒரு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங், அடுத்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் Institute of Hotel Management Catering Technology and Applied Nutrition, fourth cross street, C I T campus, Taramani post, Chennai ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று மூணு. இந்த அட்ரஸுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்து டு ஒரு மணி வரைக்கும் நடக்க சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோட ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மெட்டை தேவைப்படுறவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இந்த இன்டர்வியூவில் போய் கலந்து கலந்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க அந்த பதவிக்கு போய் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி வேலைவாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்கும். அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.